அவங்க எட்டு இன்ச்சு பைப்புன்னு சொல்றாங்க, டூ ஹண்ட்ரட் எம்எம்ன்றாங்க. அந்த பைப்பில் போட்டால் எல்லா தண்ணி வெளியில போகுமா?
இல்லை, கண்டிப்பாக அதில் அந்த பிரச்சனை எல்லாம் எதுவும் இருக்காது. ஏன்னா அவங்க ஒரு என்ன இல்லை, குடியிருப்புகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பைப் போட்டுருக்காங்க.
இப்போ நாலு ரோட்ல பார்த்தேன், நாலு ரோட்ல சின்ன பைப் தான் போடுறாங்க, எட்டு இன்ச்சு பைப் தான் போடுறாங்க. அவ்வளோ தண்ணி வெளியில வரதால
சார் சார் சொல்லுங்க.
எல்லாமே இரநூறு எம்எம் தான் மேடம். போக போக குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும். அது டிசைன் படி தான் போட்டிருக்கோம். நீங்கள் சொல்கிறது ஸ்டார்டிங்காக இருக்கும்.
ஆமா,
நம்ம போக போக இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு, நானூறு, எட்நூறு எம்எம் வரலும் பைப் இருக்கு.
ரொம்ப பைப்பு சின்னதாக ஒரு இடத்துல வந்து ரெண்டு அடியில் போடுறாங்க, நாலு அடி, ஆறு அடி அப்படி போடுறாங்க.
இல்லை, அது எல்லாமே ஸ்டார்டிங் பாயிண்ட் மேடம்.
அந்த தண்ணி வாட்டர் கரெக்டாக போகுமா?
ஆமாம் ஆமாம், கிராவிட்டி எல்லாமே தானாக வடிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸ்டார்டிங் பாயிண்ட் எல்லாமே சின்னது, போக போக பெருசாகிடும்.
அம்மா, அது போடும்போது இப்போ பைப் போட்டு பண்ண மூடிட்டீங்க, அது ரேம்பர் கட்டணும், லிங்க் பண்ணணும், திரும்பியும் ஜேசிபி கட்டணும், வேலை செய்வீங்க. எத்தனை வாட்டி ரோடு டேமேஜ் ஆகிட்டே இருந்தால் அப்போ எப்போ போட்டு தரது?
இல்லை இல்லை, பைப்பிங் போட்டுட்டு உடனே வந்து வீட்டு கனெக்ஷன் கொடுக்குறோம்.
அது உடனே செஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஓகே, பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த பைப் கட்டாச்சுன்னா லீக்கேஜ் சரியாக அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க.
அதை சார் செஞ்சுட்ருக்கோம்.
ஜேசிபியில் பண்ண எடுக்கும்போது கட் ஆகுது, சும்மா ஜாயின் பண்ணி சொல்கிறாங்க, மறுபடியும் அந்த சைடெல்லாம் தண்ணி வருது.
இல்லை, கம்ப்ளைண்ட் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம உடனே ரெடி பண்ணுறோம்.
கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. நீங்கள் இப்போ வேலை செய்யும்போது வாங்க சார்.
சரி சரி சரி,
நம்ம அதிகாரிங்க யாருமே வந்து பார்க்கணும். இது வரையும் யாருமே பார்க்கல அது சம்மந்தப்பட்டவங்க.
நானே வந்துடுறேன்.
இல்லை இல்லை, இங்கே நான் சொல்கிறேன், ஆஃபீஸ், நம்ம ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்க்கணும்.
சரி
அது இருக்கு. அந்த பைப் வந்து போ அங்கே தான் எங்களுக்கு டவுட்டாக இல்லை, மக்கள் கேட்குறாங்க. இவ்வளோ சின்ன பைப் போட்டால் தண்ணி எப்படி வரும்?
இல்லை, அவர் நேரடியாக பார்ப்போம்.
ஆ சரி.
ஏன்னா அவர் எவ்வளோ குடியிருப்புகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் போட்டுருக்குறாங்க. கண்டிப்பாக நேரடியாக பார்ப்போம்.
வேற என்ன, அப்புறம் தண்ணி வந்து மூணு வருஷமா கஷ்டப்பட்டதுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க. இப்போ இந்த சப்ஜெக்ட் ரோட்ல தண்ணி விட்டால் ராம்நாத் ஏரி வரலும் போகுது, ஆனால் வீடுக்கு போகாது. லைன் மைன் லைனில் போதே தவிர அதுக்கு எங்கே கேட் வர போதும், யாரை ரிசல்ட் பண்ணணும்? பத்து வீடுக்கு போட்டால் நாற்பது வீடுக்கு போகிறது இல்லை. அவங்க கேட்குறாங்க, அவங்க பத்து வீடுக்கு மட்டும் தண்ணி போயிட்டு இருக்கு, எங்களுக்கு ஏன் வராதுன்ட்டு. அதுக்கு என்ன காரணம்? அங்கே கேட் வர போதும் போட் பண்ணணும். இந்த அமிர்தகரில் பைப் போட்டுட்டு லிங்க் பண்ணல. கேட்கணும். நான் கேட்டுட்டே இப்போ ஆறு மாதம் தண்ணி நம்ம தண்ணி லிங்க் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தீங்க. அதுக்கான இது எதுவுமே செய்யலை. அந்த
சரி, யார் வெங்கடாமா? தண்ணி எல்லாருக்கும் போகிறதில்லன்றாங்க. அந்த ஜோனல் ரிப்போர்ட் செஞ்சு கொடுங்க, அது என்னன்னு பார்த்துக்கலாம். சரி சரிங்க சார்.
கார்பரேஷன் சரி, லைன் போடணும், ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் தான் போடணும். அது பர்மிஷன் வாங்கணும், பர்மிஷன் வாங்கணும். மண் ரோட்ல எடுத்துட்டு போகிறதுக்கு எதுக்கு பர்மிஷன் வாங்கணும்? யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்?
பார்க்க சொல்லுங்க.
யாருன்னு கூட தெரியாது. இப்போ நைட்ல பத்து மணிக்கு பார்த்தா எலக்ட்ரிக் லைன் தான் எடுத்துட்டு இருக்கணும்.
இல்லை, லாஸ்ட் டைமே பேசியிருந்தீங்க. அது மாற்றி கொடுக்க சொல்லி அது மாற்றி கொடுக்கும்.
சார், அது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. எனக்கு எழுதி போட்டால் ஒரு மாதம் திருப்பி இன்னொரு வாட்டி எடுத்து போடுறது அப்படி.
ட்ரைனேஜ் பண்ணி எல்லா இடத்துலையுமே இஷ்யூ இருக்கு. ஏன்னா நமக்கு வண்டி இல்லாததுனால மேன் பவரும் இல்லை. அது கொஞ்சம் வண்டி மட்டும் நாங்கள் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொடுக்குறோம்.
சரி, இடத்துக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுக்க சொல்லி கமிஷன் சொன்னாங்க. இது வரலும் மூணு நாலு வாட்டி சர்வே பண்ணிட்டு கொடுக்க சொன்னாங்க, கொடுக்கவே இல்லை. அது என்னன்னு தெரியல. இடமெல்லாம் காமிச்சோம்.
அவங்க மேலே கேட்டில் சொன்னாங்க. அது ஏற்கனவே
இல்லை sir, first class Don Bosco opposite road இருக்குல்ல, அதில் ரெண்டு இடம் போடுறாங்க.
சர்வே இன்னொரு ரிப்போர்ட் கொடுக்குறேன், வாங்கிட்டு நான் ரிப்போர்ட்
ஆ, சர்வே ரெண்டு ரெண்டு வாட்டி சர்வே பண்ணிட்டாங்க.
இன்னும் அந்த ரிப்போர்ட் கொடுக்கல. ராமநாயகன் ரிப்போர்ட் தர, அதுக்கு தான் நோட்டீஸ்
அப்போ கமிஷனர் சார் சொன்னது அந்த இடம் பார்த்து அதெல்லாம் கொடுங்க, அதுக்கப்புறம் உங்கள் டேக்ஸ் ஆஃபீஸ் வந்து எதாவது ஆஃபீஸ் கட்டலாம்னு சொன்னாங்க. ஆனால் அது நோட்டீஸே கொடுக்கல இன்னும் சொல்கிறாங்க.
சர்வே ரிப்போர்ட்டே கொடுக்கல மேடம். நாளைக்கு வாங்கிட்டு வாங்க.
ஒரு இடத்துல இருபத்தி ஆறு முட்டை இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த ஏரியா மக்களே சொல்கிறாங்க. அதெல்லாம் கொடுத்து நம்ம என்ன இருக்குன்னு பார்த்தா தானே சார் இருக்கும். அதான்
நாளைக்கு சர்வே வச்சு பண்ணிடுறேன்.
சார், அது பாருங்க என்னன்னு பாருங்க
மேடம், இது குறித்து ஃபைலை பார்த்துட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்கிறேங்க மேடம்.
மேடம். அப்புறம் வந்து மெயின் ரோட்டில் வந்து நிறைய அந்த ட்ரைனேஜ் வெளியில கடை போட்டு வெளியில் வந்துருப்பாங்க. ட்ரைனேஜ் கூட க்ளீன் பண்ண முடியல. அவங்கவுங்க காம்ப்ளெக்ஸ் முன்னாடி கடை கொடுத்துட்றாங்க. அவங்க சின்ன சின்ன கடைங்க எல்லாம் போட்டுக்கிறாங்க. ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணனா அந்த தண்ணி எடுக்க முடியாது. தண்ணியெல்லாம் தேங்கி ரோடு போகிறது. நம்ம கமிஷன் வந்து சொன்னாங்க, நிறைய வாட்டி கொடுக்க சொன்ன சர்வே கூட பண்ண சொன்னாங்க. ஆனால் இது வரலும் எதுவுமே பண்ணல. அது என்னன்னு தெரியல. ஒரு ரெண்டு லைன் ரெண்டு லைன் மூணு லைன் வண்டி நிறுத்தினா சாயந்தரம் டைமில் பசங்க ஸ்கூல் டைமில் போக முடியாது, வாக்கிங் போக நடந்து போக முடியாது.
என்னன்னு பார்த்துட்றேங்க மேடம்.
ரோடு ரொம்ப அப்படி ஆகிட்டு இருக்கு.
இப்போ நோட் பண்ணிக்கிறேங்க மேடம், பார்த்துட்டு உங்களுக்கு.
சர்வே பண்ணி மார்க் பண்ணி வர போகிறவங்க ஃபுட்பாத் ரோடு போட்டு தரணும், பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுக்கணும்.
அது ரேஷன் அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட் என்னன்னு செக் பண்ண சொல்லுங்க.
ஆ கட்டு. அப்புறம் வந்து ஆர்ஓ வாட்டர் போட்டுருக்காங்க, அது வேலை முடிஞ்சிருக்கு. அது அது ஓப்பன் பண்ணலாம்னு கேட்குறாங்க.
நான் செக் பண்ணலாம், என்னன்னு செக் பண்ண சொல்லுங்க. சரி,
அப்புறம் இப்போ எம்பி ஃபண்டில் வந்து லைட்டு போட்டு டைமண்ட்ஸ் லைட்டு அது ஓப்பன் பண்ணல. இது வரை நமக்கு எவ்வளோ லைட்டு போட்டுருக்காங்க, ஒரு கல்வெட்டு இல்லை, ஒரு பேர் இல்லை. நாங்கள் கஷ்டப்பட்டு பேசி எல்லாத்தையும் பண்ணிட்டு போகிறோம். அங்கே கம்ப்ளைண்ட்காரங்க எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
இதில் என்னென்ன எம்பி ஃபண்டில் என்னென்ன நடந்திருக்குன்னு, ஏன்னா ஒரு கடந்த காலத்து லாஸ்ட் டைம் இருந்த எம்பி கொடுத்துருக்காரு, அது என்னன்னு செக் பண்ண
எம்பி மண்ணில் நம்ம எல்லாத்துக்கும் செய்கிற மாதிரி ஒரு ஒரு கல்வெ ஒரு கல்வெட்டு இல்லை, ஒரு நம்ம பேர் இல்லை.
இல்லை செக் பண்ண சொல்லுங்க.
அதில் இப்போ காவேரி ஹாஸ்பிட்டல் லைட் போட்டிருக்காங்க, அது இன்னும் ஆன் பண்ணல. அது கொஞ்சம் எது கேட்டு அது கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க.
சரி.